ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு ப்ரெட்டை வச்சு ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ப்ரெட்டு தூளை ப்ரெட்டு சைட்லலாம் கட் பண்ணி நம்ம வந்து அதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது போல் தாங்க இருக்கும். அரைச்சி எடுத்த கூட அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவு ஒரு கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாரி போட்டு நம்ம தண்ணி ஊற்றி இதை கலக்கி எடுத்துக்கலாங்க.
நல்லா இது போல் நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி வாணலில் நம்ம வந்து தக்காளி ஒன்று, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் கேரட்டு திருவுனதை போட்டு வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நான் வந்து பொரியல் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்து நம்ம நல்லா நசுக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் சால்ட்டு, கரம் மசாலா, தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரெட்டை நம்ம வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சி நம்ம வந்து அப்படியே எடுத்து இந்த ப்ரெட்டை வந்து அப்படி பேலிச்சு அப்படியே நம்ம வந்து அந்த மசாலாவை இருக்கிறத வச்சு அதை அப்படியே ரோல் பண்ணி நம்ம வந்து வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். சாரி, நான் வந்து இந்த மைதா மாவில் வந்து பெரட்டி அதுக்கப்புறமா வந்து ப்ரெட்டு தூளில் நம்ம பெரட்டி எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். அதை நான் ச வீடியோவில் காட்டல, சாரி. நீங்கள் அது போல் நீங்கள் செஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செஞ்ச பொரிச்ச பொடி இப்படி தாங்க இருக்கும். செம டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.